தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. இதில் அதிகாரிகள், போலீசார் உள்ளிட்டவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த பறக்கும் படையினர் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி சோதனையிடுகின்றனர். உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்படும் பணம் போன்றவற்றை பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதேபோன்று தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாகமரி பிரிவு சாலையில் நிலையான தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக ஆட்டோவில் வந்த வரகூரான் கொட்டாயை சேர்ந்த வீரமணி என்பவர் தான் கட்டிய மாதாந்திர சீட்டு தொகையை உரிய ஆவணங்களின்றி ரூபாய் 3,02,500 வைத்திருந்தது தெரியவந்தது. உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு வந்த அந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பணம் உதவி தேர்தல் அலுவலர்கள் நர்மதா, சுகுமார் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தருமபுரியிலிருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.